V S K Home Market, உண்மையான ஆந்திர பாரம்பரியத்தின் ஆதாரம். எங்கள் V S K Home Market Chennai மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள அனைத்து மதிப்புமிக்க வாடிக்கையாளர்களையும் அன்புடன் வரவேற்கிறது. தற்போது தொள்ளாயிரம் க்கும் அதிகமான வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்து வரும் எங்கள் நிறுவனம், பாரம்பரியமான ஆந்திர வீட்டு தயாரிப்பு ஊறுகாய்களை மிக நுணுக்கமான முறையில் தயாரித்து உங்கள் சமையலறைக்கு நேரடியாக கொண்டு சேர்க்கிறது. எங்களிடம் மாங்காய், எலுமிச்சை, கோங்குரா, இஞ்சி போன்ற சைவ வெஜிடேரியன் சிறப்பு வகைகளுடன் சுவையான சிக்கன் மற்றும் இறால் ஊறுகாய்கள் உட்பட அசைவ நான் வெஜிடேரியன் வகைகளும் உள்ளன. மேலும் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் எங்கள் ஊறுகாய்கள் நூறு கிராம், இருநூற்று ஐம்பது கிராம், ஐநூறு கிராம் மற்றும் ஒன்று கிலோ ஆகிய அளவுகளில் கிடைக்கின்றன. பெரிய அளவிலான மொத்த ஆர்டர்களையும் பல்க் ஆர்டர்ஸ் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். எங்களின் தனிச்சிறப்பு காலத்தால் அழியாத ஐம்பது வருட ஆந்திர பாரம்பரிய செய்முறையே ஆகும். இந்த பாரம்பரியம் ஒரு அர்ப்பணிப்புள்ள பெண் தொழில் முனைவோரால் உமன் ஆண்டர்பிரனியோர் தொடர்ந்து நிர்வகிக்கப்பட்டு செயல்படுத்தப்படுகிறது. எங்களின் இந்த உறுதியானது ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு இணையற்ற உண்மையான வீட்டு சுவை கிடைப்பதை உறுதி செய்கிறது. ஃப்ரெஷ்னஸ் மற்றும் டெலிவரிக்கான எங்கள் உறுதிமொழி. V S K Home Market-ல் நாங்கள் ஃப்ரெஷ்னஸுக்கு அதிக முக்கியத்துவம் தருகிறோம். நாங்கள் கண்டிப்பாக ஆர்டர் செய்த பிறகுதான் தயாரிப்பை தொடங்குகிறோம். இதன் மூலம் உங்களுக்கு மிகவும் ஃப்ரெஷ்ஷான தயாரிப்பு கிடைப்பதை உறுதி செய்கிறோம். சென்னை மற்றும் அதனைச் சுற்றியுள்ள வாடிக்கையாளர்களுக்கு ஆர்டர் செய்ததிலிருந்து இருபத்து நான்கு மணி நேரத்திற்குள் டெலிவரி கிடைக்கும். சென்னைக்கு வெளியே உள்ள மற்ற இந்திய பகுதிகளுக்கு ஆர்டர் செய்த நாளிலிருந்து குறைந்தபட்சம் மூன்று முதல் நான்கு நாட்களுக்குள் டெலிவரி கிடைக்க நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம். எளிமையான ஆர்டர் மற்றும் இணைப்பு வழிகள். உங்களுக்கு பிடித்த ஊறுகாய்களை ஆர்டர் செய்வது மிகவும் எளிது. எங்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தை வெப்சைட் பார்வையிடவும் W W W dot V S K home market dot com. எங்கள் முழுமையான தயாரிப்புகளை WhatsApp catalogue மூலம் பார்த்து ஆர்டர் செய்யலாம். நாங்கள் நேரடி பேமெண்ட் மற்றும் கூகுள் பே மூலம் பணம் ஏற்றுக்கொள்கிறோம். புதிய தயாரிப்புகள், சிறப்பு சலுகைகள் மற்றும் அன்றாட தகவல்களை தெரிந்து கொள்ள சமூக வலைத்தளங்களில் எங்களுடன் இணைந்திருங்கள். எங்கள் யூடியூப் சேனலை Subscribe செய்யுங்கள். எங்கள் அதிகாரப்பூர்வ வாட்ஸ்அப் சேனல் ஐ ஃபாலோ செய்யுங்கள். ஃபேஸ்புக் பக்கத்தை லைக் செய்யுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐ ஃபாலோ செய்யுங்கள். உறுதியான தரம், நம்பகத்தன்மை மற்றும் அசல் சுவைக்கு விஎஸ்கேவை தேர்ந்தெடுங்கள். உண்மையான ஆந்திர வீட்டு தயாரிப்பு ஊறுகாய் பாரம்பரியத்தை இன்றே அனுபவியுங்கள்.